வணக்கம் அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை அமைச்சர் சொன்ன அந்த ஹாப்பி நியூஸ் என்ன? புதிய ரேஷன் கார்டு அனைவருக்கும் சொல்லியிருக்கக்கூடிய குட் நியூஸ் என்ன? எல்லாருக்குமே உரிமை தொகை கொடுக்க போறாங்களா? அப்ளை பண்ண எல்லாருக்கும் இந்த மகளிர் உரிமை தொகை கிடைக்க போகுதா அப்படிங்கிறத குறித்து நமக்கு வந்து தகவல் வந்து கிடைச்சிருக்கு. அதாவது நம்மளுடைய தமிழ்நாடு உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் வந்து ஒரு மீட்டிங்ல பேசியிருக்கும் பொழுது இந்த மாதிரியான தகவலை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த தகவல் குறித்து என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம கிளியரா பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபர்ஸ்ட்ல லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. திண்டுக்கல் மீட்டிங்ல பேசின அவரு, குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துல 1.16 கோடி பெண்கள் வந்து பயனடைஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. மேலும் தகுதியான நபர்களுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது எனவும், தமிழ்நாட்டில் குடும்ப அட்டை கோரி பெறப்படும் விண்ணப்பங்களில் தகுதியான நபர்களுக்கு 15 நாட்களில் குடும்ப அட்டை வழங்கப்படுகிறது என தமிழ்நாடு உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் கூறியிருக்கிறாங்க. திண்டுக்கல் மாவட்டம் கள்ளிமந்தயம் மற்றும் கரியாம்பட்டி ஆகிய ஊராட்சிகளில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். ஸோ திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் வந்து போட்டிருக்காங்க. அந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் கலந்து கொண்ட நம்ம தமிழ்நாடு உணவுத்துறை அமைச்சர் வந்து சக்கரபாணி அவர்கள் தான் இந்த ஒரு அபிஷியலான விஷயங்களை அனைத்தையும் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அவர், தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் பொறுப்பேற்ற பின்னர் கடந்த 4 ஆண்டுகளில் தமிழ்நாட்டு மக்களுக்காக எண்ணற்ற திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வருகிறார்கள். அரசின் திட்டங்கள் அனைத்தும் அனைவருக்கும் கட்சி, இனம், மதம் பாகுபாடு இல்லாம எல்லாருக்கும் கிடைக்கணும், எல்லாருக்கும் எல்லாம் என்ற வகையில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது அப்படிங்கிறத அவங்க வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் பேசின ஒரு சில விஷயங்களை பத்தி நம்ம தெளிவா இதுல பார்க்கலாம். அரசின் திட்டங்களை வீடு தேடி சென்றடை செய்யும் வகையில் மக்கள் நல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். எல்லாருக்கும் எல்லாம் என்ற வகையில் ஒரு சிறப்பான ஆட்சியை நடத்தி வருகிறார். இம்முகாமில் 15 துறைகள் சார்பாக 46 சேவைகள் மக்களுக்கு தேவையானவற்றை நிறைவேற்றுவதற்காக அனைத்து துறை அலுவலர்களும் இங்கு வந்திருக்கிறாங்க. இப்படிப்பட்ட திட்டம் இந்தியாவில் வேறு எங்கும் இல்லை, தமிழ்நாட்டில் தான் முதன் முதலில் தொடங்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை பத்தி பேசியிருக்கிறாங்க. மக்களின் குறைகளை நேரடியாக கேட்டறியும் வகையில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து நகர்ப்புறம் மற்றும் கிராமப்புற பகுதிகளில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை கடலூர் மாவட்டத்தில் 15/7/2025 அன்னைக்கு வந்து முதல்வர் அவர்கள் வந்து தொடங்கி வச்சிருக்கிறாங்க. அதே போல இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் ஓவராலா பார்த்தீங்கன்னா 10,000 கேம்புகள் வந்து நடைபெற இருக்கு. தற்போது வரைக்கும் 5000 கேம்புகள் வந்து நடத்தப்பட்டிருக்கு. அந்த வகையில கள்ளிமந்தயம் ஊராட்சிக்குட்பட்ட கிராமங்களில் நடைபெற்று அவங்க பேசின அன்னைக்கு எங்க நடத்தினாங்களோ அதையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த முகாம்ல மனுக்கள் கொடுத்தல் தீர்வு காணப்பட்ட மனுக்களுக்கு உடனடியாக நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படும். சில மனுக்களுக்கு 45 நாட்களில் தீர்வு காணப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 300 முகாம்கள் நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி முடிவு செஞ்சிருக்காங்களா. ஸோ அதுல 150 முகாம்கள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பத்தி ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. மீதமுள்ள முகாம்கள் தொடர்ந்து நடத்தப்பட்டு மக்களுக்கு தேவையான அனைத்து நலத்திட்ட உதவிகளையும் வழங்கும் வகையில் இம்முகாம்கள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த முகாமில் வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, மின்சாரத்துறை, வேளாண்மைத்துறை, கூட்டுறவுத்துறை என 15 துறைகளை சேர்ந்த அலுவலர்கள் வந்திருக்கிறாங்க. சுமார் 46 சேவைகளை மேற்கொள்ளப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் மனுக்கள் கொடுத்தா அந்த மனுக்கள் மீது 45 நாட்களில் தீர்வு காண வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல ஒவ்வொரு மாவட்டத்திலையும் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை தொடங்கி வைக்கும் பொழுதே தாயுமானவர் திட்டத்தை பத்தி நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பேசியிருப்பாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா அந்த தாயுமானவர் திட்டம் வந்து வயதானவர்களுக்கு ஒரு பயனடைக்கும் வகையில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு திட்டம். தமிழ்நாட்டில் உள்ள வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளி குடும்ப அட்டைதாரர்களின் இல்லத்திற்கே சென்று அரிசி, சர்க்கரை, பாமாயில், கோதுமை உள்ளிட்ட ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்யும் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தை பயனாளிகளுக்கு குடிமை பொருட்களை வழங்கி தொடங்கி வைத்து தாயுமானவர் திட்ட வாகனங்களின் சேவைகளை தொடங்கி வைத்துள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு மாதத்தின் இரண்டாவது சனிக்கிழமை என்ன பண்றாங்கன்னா இதை மாதிரி வீடு தேடி வந்து நான் சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில வீட்டுக்கே பொருட்கள் வழங்கப்பட்டு வருது அப்படின்னு சொல்றாங்க. இந்த திட்டம் மூலமா சுமார் 20 லட்சம் பயனாளிகள் வந்து பயன்பெற்று வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இப்பதான் நீங்க கேட்ட நியூஸ் வந்து வந்துட்டு இருக்கு. என்னன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்கக்கூடிய கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்து 2023ஆம் ஆண்டு காஞ்சிபுரத்துல முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில வந்து தொடங்கப்பட்டது. அன்னைக்கு பாத்தீங்கன்னா பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு தான் நமக்கு வந்து தொடங்கி வச்சாங்க. தொடங்கி வச்சதுலேருந்து இன்னைய வரைக்கும் அது செயல்படுத்தப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த திட்டத்துல 1.16 கோடி பெண்கள் வந்து பயனடைஞ்சு வந்துட்டு இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. மேலும் தகுதியான நபர்களுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ தமிழ்நாட்டில் குடும்ப அட்டை கோரி பெறப்படும் விண்ணப்பங்கள்ல தகுதியான நபர்களுக்கு 15 நாட்கள்ல குடும்ப அட்டை வழங்கப்படுகிறதுன்னு சொல்லிருக்காங்க. அதாவது உங்களோட ஸ்டாலின் திட்டத்துல குடும்ப அட்டை வேண்டி நீங்க வந்து விண்ணப்பம் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த கொடுக்கப்படுற விண்ணப்பத்துக்கு 15 நாள்ல ரேஷன் கார்டு கொடுக்கறதுக்கு அவங்க சொல்லியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வகையில தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் 21 லட்சம் புதிய குடும்ப அட்டைகள் வழங்கப்பட்டிருக்குதாமா. தமிழ்நாட்டில் கடந்த 52 மாதங்களில் 3000 நியாய விலை கடைகள் பிரிக்கப்பட்டு புதிதாக முழு நேர மற்றும் பகுதி நேர நியாய விலை கடைகள் உருவாக்கப்பட்டுள்ளது அப்படின்னு அவங்க வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ இந்த உங்களோட ஸ்டாலின் திட்டத்தில் நீங்கள் வந்து புதுசாக ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுறீங்க, இல்லை நீங்கள் ஆல்ரெடி புது ரேஷன் கார்டு நீங்கள் கொடுத்துருக்கீங்க அப்படின்னாலும் இந்த கேம்ப் வந்து நவம்பர் மாதம் வரைக்கும் நடக்கிறதுனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ரேஷன் கார்டு கையில் கிடைக்கிற மாதிரி அவங்க பண்ணி கொடுக்குறாங்களாம். நீங்கள் 1000 ரூபா பணத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ புதுசாக ரேஷன் கார்டு அப்ளை பண்ணவங்களும் 1000 ரூபா பணத்துக்கு அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து நம்ம இப்போ தான் ரேஷன் கார்டு அப்ளை பண்ணியிருக்கோம், நம்மளால் வந்து இந்த ஒரு ஸ்கீமில் வந்து நம்மளால் எலிஜிபிள் ஆக முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒரி பண்ணிக்க வேணாம். கண்டிப்பாக வந்து நீங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான ஒரு அஃபிஷியலாக தான் ஒரு தகவலை வந்து அவங்க வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இது குறித்து உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக என்கிட்ட வந்து கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, உங்களுக்கு நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். அந்த 46 சர்வீஸ் பற்றியுமே நான் ரொம்ப கிளியராக வந்து வீடியோ நான் ஒன்று போட்டிருக்கேன். அந்த லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், உள்ளே போய் பாருங்கள். அதே போல் முகாம் நடக்கக்கூடிய இடங்கள் உங்கள் மாவட்டத்தில் எங்கெங்கே முகாம் நடக்குதுன்னு நீங்களே தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் நான் ஒரு வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். அதுவும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், உள்ளே போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். ஓகே, நன்றி.